இது Jennifer LeClaire, the Awakening Prayer Hubs Global மூவ்மெண்டின் நிறுவனர். இது மற்றொரு அவேக்கனிங் லைவ், அவேக்கனிங் வென்ஸ்டேஸ். இன்றைக்கு நாம் டேனியல் நாஷ் ஜெப அபிஷேகத்தை பற்றி பேசப் போகிறோம். நாம் தொடங்குவதற்கு முன் நினைவில் வையுங்கள், நீங்கள் எங்கள் இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ உறுப்பினராக இருக்கலாம். நான் உலகம் முழுவதும் ஜெபத்துக்காக போராடும் இடைச்செருகுனர்களை எழுப்புகிறேன். மறுமலர்ச்சிக்காக. மக்கள் தங்கள் குடும்பத்தில, தங்கள் நகரத்தில, தங்கள் நாட்டில் வெற்றியை காண்கிறார்கள். அவர்களோடு ஆன்மீகமாக வளர்ந்து வருகின்றனர். இதை கவனியுங்கள், awakeningprayerhubs.com.new. இப்போது இன்று கற்றலுக்குள்ள நுழையலாம். நான் என் இன்டர்செசர்ஸ் டிவோஷனலிலிருந்து இன்று கற்பிக்கப் போகிறேன். உங்களிடம் அதன் பிரதி இல்லை என்றால் அதை என் இணையதளமான jenniferleclaire.org அல்லது ஆன்லைனில் புத்தகங்கள் கிடைக்கும் இடங்களில் எங்கும் பெறலாம். இது இடைச்செருகுனர்களுக்கு மிகவும் அவசியமானது. அப்படியெனில் இதுக்குள் நுழையலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய நன்மைக்கும் உங்களுடைய கிருபைக்கும் உங்களுடைய மகிமைக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தாவே, நீங்கள் எவ்வளவு நல்லவர். எங்களை கற்றுக் கொடுக்கிறீர்கள், வழிநடத்துகிறீர்கள், வழிகாட்டுகிறீர்கள், ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறீர்கள் என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று டேனியல் ஜெப அபிஷேகத்தை கற்றுக் கொடுக்கவும் கர்த்தாவே, எனக்கு இயேசுவின் நாமத்தில் பேசும் வார்த்தையை அளிக்கவும். ஆமேன். அப்படியெனில ஒரு வேதாகம வசனத்தை பார்ப்போம். கொலோசையர் 4:2. நான் இதை நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் பைபிளில் இருந்து வாசிக்கப் போகிறேன். அதில் ஜெபத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள், நன்றி செலுத்தும் மனப்பான்மையுடன் விழிப்புடன் இருங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இது டேனியல் நாஷின் ஒரு வகையான விடயமாக நான் நம்புகிறேன். நீங்கள் டேனியல் நாஷ் பற்றி ஒருபோதும் கேள்விப்படவில்லை என்றால் உங்களுக்கு இது ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். டேனியல் நாஷ் அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய விழிப்புணர்வில் ஜெபத்தின் முக்கியத்துவங்களை வைத்திருந்தார். அது மிகவும் மிகவும் பழைய காலத்தில் நடந்தது. ஆனால் அவர் இடைச்செருகும் ஜெப வரலாற்றில் முக்கியமானவராக இருக்கிறார். நான் சொல்வது, 1500களில் நீங்கள் வாழ்ந்ததாக கற்பனை செய்யுங்கள். நூற்றாண்டுகளுக்கு பிறகும் மக்கள் உங்கள் ஜெப ஊழியத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் ஒரு பாரம்பரியம். டேனியல் நாஷ் அவர் செய்தார். அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய விழிப்புணர்வில் ஜெபத்தின் முக்கியத்துவங்களை வைத்திருந்தார். மற்றும் நீங்கள் அவரது பெயரை அறியாமல் இருக்கலாம். நீங்கள் இப்பொழுது அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்காமல் இருக்கலாம். ஆனால் பரலோகமும் நரகமும் அவரை யார் என்று அறிவது. அதுதான் நான் விரும்புவது. நான் சொர்க்கத்தில் அறியப்பட விரும்புகிறேன், நரகத்தில் அல்ல. பூமியில் யாரும் என்னை அறியவில்லை என்றாலும் பரலோகத்திலும் நரகத்திலும் அறியப்படுகிறவராக இருந்தால் போதும். கேளுங்கள், டேனியல் நாஷ் அவர் சார்ல்ஸ் ஃபின்னிக்கு தனிப்பட்ட இடைச்செருகும் ஜெபக்காரராக நம்பிக்கையுடன் சேவை செய்தார். இப்போது அவருக்கே தனிப்பட்ட பிரசங்க சேவை இருக்கக்கூடிய திறமை இருந்தது. அவர் திறமையுடன் படைப்பாற்றலுடன் இருந்தார். ஆனால் வேறு ஒருவரின் பார்வையை ஜெபத்தில் நிறைவேற்றும் உயர்ந்த அழைப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்ப ஃபின்னி பற்றி நீங்கள் சார்ல்ஸ் ஃபின்னியை பற்றி கேள்விப்பட்டிருக்கவில்லை என்றால், இரண்டாவது பெரிய விழிப்புணர்வு காலத்தில் புகழ்பெற்ற விழிப்புணர்வு பிரசங்கராக கிறிஸ்தவ வரலாற்றில் குறிப்பிடப்படுகிறார். நாஷ் நகரங்களுக்கு முன்பே சென்று ஃபின்னி ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு நான் இங்கே போகப் போகிறேன் என்று சொன்னால், நாஷ் அவருக்கு முன்பே சில சமயங்களில் வாரங்களாக ஜெபிக்கச் செல்வார். அதாவது ஃபின்னி விழிப்புணர்வு பிரசங்கிக்கப் போகும்போது நாஷ் அவருக்கு முன்பே சென்று ஆவியில் வழியை தயார் செய்வார்.
கதைகளில் சொல்லப்படுவது போல நாஷ் பல நாட்கள் தங்கும் அறையில் இடைச்செருகல் ஜெபத்தில் ஈடுபட்டிருப்பதாக அறியப்பட்டார். அதாவது சில நேரங்களில் அது மிகுந்த வேதனையுடன் அழுகையும் நெஞ்சு முறிந்த சத்தங்களும் அவரது அறையிலிருந்து கேட்கப்பட்டன. இப்போது கிரைஸ்ட் ஃபார் ஆல் நேஷன்ஸ் என்ற அமைப்பின் டேனியல் கொலண்டா கூறுவதாவது, நாஷ் ஃபின்னி வருகைக்கு ஆன்மீக சூழல் தயார் செய்யப்பட்டது என்று உணரும் வரை இடைச்செருகல் ஜெபத்தை நிறுத்தவே மாட்டார். அதாவது அடிப்படையில் அவர் வானங்களை திறந்தார், வானங்களை உடைத்தார் என்று சொல்லலாம் தெரியுமா? வானங்கள் திறக்கப்பட்டு ஆவி இறங்கி வந்தது. அது ஃபின்னிக்கு உதவியது. ஏனெனில் மக்கள் இதயங்கள், அதாவது அது முழுமையாக திறந்த வானங்கள் போல் இருந்தது. நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? இது ஒரே மனிதர் செய்தது. இப்போது ஏபல் கிளாரி என்பவர் நாஷுடன் ஜெபித்தார். அவரை பற்றி பிறகு பேசுவோம். ஆனால் இங்கே பதிவுகள் உள்ளன. இது வரலாற்றிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்படி சொல்கிறது. ஒரு முறையில் நான் ஒரு நகரத்திற்கு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தச் சென்ற போது அங்கு ஒரு பெண்மணி என்னை தொடர்பு கொண்டார். அவர் ஒரு விடுதி நடத்துபவர். அவர் சொன்னார், ஃபின்னி சகோதரரே, உங்களுக்கு நாஷ் தந்தையை பற்றி தெரியுமா? அவர் மற்றும் இன்னும் 2 பேர் கடந்த 3 நாட்களாக என் விடுதியில் தங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு துளி உணவும் சாப்பிடவில்லை. இங்கே நம்ம நிறுத்திக் கொள்ளலாம். அவர்களை நோன்பு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த பெண்மணிக்கு தெரியாத ஒரு உணவு இருந்தது. அவர்களின் உணவு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவது. இதை கற்பனை செய்ய முடியுமா? இப்படி இடைச்செருகல் இன்றைக்கு நம்ம அதிகமாக பார்க்கவில்லை. ஆம், நாஷ் மற்ற இருவரும் யார் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் இருவர் அல்லது மூவர் நாமத்தில் கூடினால் அவர்களுக்குள் இயேசு இருப்பார் என்று அறிந்தார். பூமியில் இருவர் ஏதேனும் ஒன்றில் இணைந்து ஒப்புக்கொண்டால் அது அவர்களுக்கு நடக்கும். ஆகவே நாஷ் ஒப்புதல் சக்தியை அவர் நன்கு புரிந்தார். நாஷ் நோன்பும் ஜெபமும் சேரும்போது ஏற்படும் சக்தியை நன்கு புரிந்திருந்தார். நாஷ் வேதனையுடன் ஜெபிப்பதின் சக்தியையும் எண்ணிக்கையில் உள்ள பலத்தையும் புரிந்திருந்தார். ஒருவர் 1000 ஓட வைக்க முடியும், இருவர் 10,000 ஓட வைக்க முடியும். அவர் சொன்னார். அவர் மற்றும் 2 ஆண்கள் கடந்த 3 நாட்களாக என் விடுதியில் தங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒரு துளி உணவும் சாப்பிடவில்லை. கதவை திறந்து பார்த்தபோது அவர்கள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. தரையில் முகம் வைத்து கிடந்ததை பார்த்தேன். நீங்கள் இதை கற்பனை செய்து பார்க்க முடியுமா? இங்கே அவர் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் நொறுங்கும் சத்தம் கேட்கிறார். அவர் என்ன நடக்குது என்று தெரியலை. அவருக்கு இறக்கப் போகிறார்கள் அப்படின்னு நினைக்கிறார் தெரியுமா? நீங்கள் வேதனையில நுழையும் போது கடுமை. நீங்கள் வேதனையின் சக்தியை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் schoolofthespirit.tvயில் ஜெபம் பாடசாலையை பாருங்கள். அங்கே உங்களுக்கு சிறந்த போதனை கிடைக்கும். அவர் சொன்னார், நான் அவர்களை முகம் கீழே விழுந்து பார்த்தேன். 3 நாட்களாக அவர்கள் இப்படித்தான் இருந்தார்கள். தரையில் முழுமையாக படுத்து நொறுங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு ஏதோ மோசமானது நடந்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். உள்ளே செல்ல பயமாக இருந்தது. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. தயவு செய்து வந்து அவர்களை பார்த்து உதவ முடியுமா? அவள் சொன்னாள், நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். இவர்கள் சாப்பிடவில்லை, நொறுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், முகம் கீழே, என்ன நடக்கிறது தெரியவில்லை. பிணி இதை கொண்டாள். இல்லை, அவசியமில்லை. அவர்கள் ஜெபத்தில் வேதனை ஆவியால் இருக்கிறார்கள். எனவே பின்னிக்கு என்ன நடக்கிறது என்பது தெளிவாக தெரிந்தது. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பலர் மக்கள் பிரசவ வழியில செல்லும் பொழுது மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது புரியவில்லை. அவங்க அதை புரிந்து கொள்ளவில்லை. அவங்க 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 அதை அறியல. அவர்கள் இது உணர்ச்சி பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க தெரியுமா? இல்லை, வேதனை உண்மையானது. வேதனை என்பது பரிசுத்த ஆவி உங்களை வழியாக சொல்ல முடியாத ஆழமான நொறுங்கல்களுடன் ஜெபிக்கும் பொழுது நிகழ்வதாகும்.
பின்னியின் சுவிசேஷ பிரசங்கத்தில் இலட்சக்கணக்கான மக்கள் இரட்சிக்கப்பட்டனர். ஆனால் அந்த பிரசங்கம் வலுவான இடைச்செருக்கின் மூலம் ஆதரிக்கப்பட்டது என்பதை பலர் உணரவில்லை. நாஷ் இறந்த பிறகு, இதை கேளுங்கள், நாஷ் இறந்த பிறகு பின்னியின் விழிப்புணர்வுகள் அவருடன் சேர்ந்து மங்கத் தொடங்கின. ஏன்? ஏனென்றால் அவரிடம் அந்த ஜெப பாதுகாப்பு இல்லை. நிச்சயமாக பின்னியுடன் ஜெபித்த இஷ்காரர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் டேனியல் நாஷின் வாழ்க்கையில் இருந்த அபிஷேகத்தில் ஒரு சிறப்பு இருந்தது. என் கருத்தில் அவரிடம் ஒரு பிரேக்கர் அபிஷேகம் இருந்தது. அவர் பல தடைகளை உடைத்தார். ஒருபோதும் குழுவுடன், ஒருபோதும் தனியாக இருந்தாலும் அவர் வழிகளை திறந்தார். இப்போது இதை கேளுங்கள். இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் உள்ளது. நாஷ் இறந்த 4 மாதங்களுக்கு பிறகு பின்னி விழிப்புணர்வு கூட்டங்களில் பிரசங்கிப்பதை நிறுத்தி ஒரு தேவாலயத்தில் ஆசாரியராக பணியாற்றத் தொடங்கினார். டேனியல் நாஷ் உடனே அவர் அதை தொங்கவிட்டார். அவர் சொன்னார், நான் இந்த நகரங்களுக்கு போகப் போவதில்லை, இதையெல்லாம் செய்யப் போவதில்லை என்று கூறி தேவாலயத்தில் ஆசாரியராக இருந்தார். இது மத்தியஸ்தரின் சக்தி. கேளுங்கள் அன்பர்களே, உங்கள் மத்தியஸ்த ஜெபத்தை நகரம், ஆசாரியர், தேவாலயம், நாடு மீது திருப்பினால் என்ன ஆகும் என்று சிந்தியுங்கள். நம்ம செய்ய முடியும், நிலையை மாற்ற முடியும். நீங்கள் எந்த நாட்டிலிருந்தும் பார்த்தாலும் தேவன் விழிப்புணர்வை கொண்டு வர விரும்புகிறார். அவர் உங்கள் மீது தடையை உடைக்கும் அபிஷேகத்தையும் வைப்பார். நாமும் டேனியல் நாஷ் அபிஷேகத்தை விரும்புகிறோம். இது பரிசுத்த ஆவியால் தான். ஆனால் அது டேனியல் நாஷில் வெளிப்பட்ட விதம் வேதனை, சூழலை உடைத்தல், கர்த்தருக்கான வழியை தயார் செய்தல் ஆகியவையாகும். வாருங்கள், ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஒரு தலைவருக்காக, ஒரு நகரத்திற்காக நாங்கள் பரிந்து பேச நம்மை அர்ப்பணிக்க உறுதியான ஆவியை தாரும். இதனால் ஆன்மாக்கள் இரட்சிக்கப்படவும், உடல்கள் குணமடையவும், அற்புதங்கள் நடக்கவும், தேவாலயங்கள் புத்துயிர் பெறவும், தேசங்கள் விழிக்கவும் நாம் காண முடியும். கர்த்தாவே, எங்களுக்கு டேனியல் நாஷ் அபிஷேகத்தை அளித்து எங்கள் மனதை மேலுள்ளவற்றில் வைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். நினைவில் வையுங்கள், உங்கள் அலர்ட்களை அமைத்திருக்கவும். சிலர் அலர்ட்களை அமைக்கவில்லை, தவறுதலாக பார்த்தீர்கள். வாராந்திர போதனைகள் உள்ளன. நம்மிடம் ஜெப சவால்களும் உள்ளன. முயற்சியிலே சேருங்கள், ஒரு ஹாப்பில் சேருங்கள், ஒரு ஹப்பை ஆதரிக்கவும், ஒரு ஹப்பை கண்டுபிடிக்கவும் ஈடுபடுங்கள். உங்கள் ஆதரவின்றி நாங்கள் பணிகளை செய்ய முடியாது. ஜெப நிதி ஆதரவும் தயவு செய்து ஆதரவாளராக ஆகும் விஷயத்தை பரிசீலிக்கவும். உலகம் முழுவதும் ஆதரவுக்காக காத்திருக்கும் பலர் உள்ளனர். எங்கள் அனைத்து பொருட்களையும் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்க முயற்சித்துள்ளோம். இது ஒரு பெரிய செலவு, ஆனால் கடவுள் ஒரு வழி செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதில் நீங்கள் ஒரு பகுதியாக இருக்கலாம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வாரம் அவேக்கனிங் வென்ஸ்டேஸ் அவேக்கனிங் லிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். முழு உலகமும் ஒரு நெருக்கடியில் உள்ளது. மேலும் காலத்தின் அறிகுறிகள் வேகமாக முன்னேறுகின்றன. நாம் வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். மேலும் எதிரி தனது காலம் குறைவாக உள்ளது என்பதை அறிவான். ஆனால் 2007ஆம் ஆண்டு கடவுள் என்னை நள்ளிரவில் எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புணர்வு குறித்து என் இதயத்துடன் பேசினார். இப்போது நாம் இதுக்கு முன்பெப்போதும் இல்லாத அளவுக்கு அருகில் இருக்கிறோம். அதனால்தான் 1 மில்லியன் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஜெபக்காரர்களை என்னுடன் சேர்ந்து புதிய முறையில் விண்ணப்பிக்க அழைக்கிறேன்.
நான் மீதமுள்ள ஜெப வீரர்களை, எங்கள் தேவாலயங்கள், குடும்பங்கள் மற்றும் நாடுகளை, மேலும் மிகவும் முக்கியமான மற்றும் தீவிரமான இருளை அதனை தடுக்க ஒருமித்தமாக கூட அழைக்கிறேன். எதிரி கொந்தளிக்கிறான். பெரிய வீழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் எப்போதும் ஒன்றுபட்ட ஜெபத்துக்கும் நோன்புக்கும் பதிலளிக்கிறார். நான் மற்றும் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள ஜெபக்காரர்களுடன் அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் இல் சேருங்கள். நம்ம ஒன்றாக வரலாற்றின் ஓட்டத்தை மாற்ற முடியும். awakeningprayerhubs.com விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் இயக்கத்திலே சேருங்கள்.